அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி. இன்று நாம் காணும் பதிவு சேமிப்பு. இன்று இருக்கிற காலகட்டத்தில் ஒரு நகை வாங்குவது என்பது ரொம்ப கஷ்டமான விஷயம். காரணம், எவ்வளவு வருமானம் வந்தாலும் அதற்கு ஏற்றது போல் செலவு வந்து கொண்டு தான் இருக்கிறது. அதனால் நம்மால் எந்தவித சேமிப்பும் சேமிக்க முடியவில்லை. நாம் இன்று ஒரு தீர்மானம் செய்து கொள்வோம். அது என்னவென்றால், எந்த ஒரு செலவு வந்தாலும் அது நாம் எப்படியோ சரி செய்து கொண்டு தான் இருக்கின்றோம். அதேபோல் சேமிப்பும் ஒரு செலவு என்று நாம் மாதம் மாதம் செலவு பட்டியலில் சேமிப்பு ஒன்றையும் இன்று முதல் சேர்த்து கொள்வோம். அவர் அவர்களுக்கு வர வருமானம் பொறுத்தது அந்த சேமிப்பு. சிலர் மாத சம்பளம், சிலர் வார சம்பளம், சிலர் தினம் சம்பளம் வாங்குவார்கள். அந்த சம்பளத்தை கணக்கிட்டு அதில் அதாவது 5 செலவுகள் இருக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். இனிமேல் 6 செலவு, ஆறாவது செலவு சேமிப்பு. அது உங்களால் முடிந்தது மாதம் 1000 ரூபாய், வாரம் 500 ரூபாய், தினம் 100 ரூபாய், உங்களால் முடிந்தது எவ்வளோ என்று நீங்கள் தீர்மானித்து எடுத்து வைத்து கொள்ளுங்கள். அந்த பணம் மாதம் மாதம் நம் கையில் இருந்தால் செலவு ஆகிவிடும். ஆகையால் நாம் நகை சீட்டாகவும் அல்லது டெபாசிட்டாகவும் அல்லது காயினாகவும் வாங்கி வைத்து கொள்ளலாம். நீங்கள் நினைக்கலாம், கிராம் 8000 கிட்டே இருக்கிறது, எப்படி காயின் வாங்க முடியும் என்று. கோல்டு காயின் வாங்கினால் மட்டும்தான் சேமிப்பு இல்லை. வெள்ளி காயின் வாங்கலாம். ஒரு கிராமிலிருந்து கிடைக்கிறது. ஒரு கிராம் விலை 100 ரூபாய். நம்மால் முடிந்த அளவு வாங்கிட்டு சேமித்து கொள்ளலாம். இன்று கோல்டு எந்த அளவுக்கு விலை ஏறுகிறதோ அதே போல்தான் வெள்ளியும் விலை ஏறிக்கொண்டே போகிறது. யோசித்து சிந்தித்து பாருங்கள். இன்றே சேமிக்க ஆரம்பிங்கள். நன்றி.